கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. Thank you Jesus. நன்றி, நன்றி, நன்றி அப்பா. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். நீர் நல்லவர், வல்லவர், போதுமானவர், உயர்ந்தவர், பெரியவர் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஏழை எனக்காயெல்லாம் முடித்த இயேசுவின் நேசத்தால் ஏற்றுக்கொண்டீர். என்னில் ஓர் நன்மையும் இல்லையே ஏகனே, எல்லாமும் கிருபையே. அலை போல் அருள், ஆழி போல் அன்பு, அனுதினம் என களிக்கிறீர். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லும் பகலும் நான் பாடிடுவேன். சோதனையாலே சோரும் போதுள்ளம் சார்ந்திடுவேன் உந்தன் சாட்சிகளில். சாத்தானை ஜெயிக்க சத்தியத்துடனே சக்தியும் அளிப்பீரே. அலை போல் அருள், ஆழி போல் அன்பு, அனுதினம் என களிக்கிறீர். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லும் பகலும் நான் பாடிடுவேன். நீரே என் வாஞ்சை, நீரே என் தஞ்சம், நீரோடையால் அகம் தாகம் தீர்ப்பீர். நீதி சமாதான சந்தோஷத்தால் உள்ளம் நிறைத்திடுவீரையா. அலை போல் அருள், ஆழி போல் அன்பு, அனுதினம் என களிக்கிறீர். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லும் பகலும் நான் பாடிடுவேன். ஏசாயா 28வது அதிகாரம் 26வது வசனம். Let's turn our Bibles to Isaiah chapter 28 and verse 26. அவனுடைய தேவன் அவனை நன்றாய் போதித்து அவனை உணர்த்துகிறார். உளுந்து தூலத்தாலே போரடிக்கப்படுகிறதில்லை, சீரகத்தின் மேல் வண்டிலின் உருளை சுற்ற விடப்படுகிறதும் இல்லை. உளுந்து கோலினாலும் சீரகம் மிலாற்றினாலும் அடிக்கப்படும்.
Here we see a farmer, he knows how and when to prepare the soil, plant seeds and thresh the harvest. So God applies wisdom and discretion in how he works with his people, how to handle each crop properly. உளுந்து தூலத்தாலே போரடிக்கப்படுகிறதில்லை, சீரகத்தின் மேல் பண்டலின் உருளை சுற்ற விடப்படுகிறதும் இல்லை என்று சொல்லி ஒவ்வொரு அந்த உளுந்து என்ன செய்யணும், ஜீரகத்துக்கு எப்படிப்பட்ட காரியங்கள் செய்யப்பட வேண்டும். உளுந்து கோலினாலும் சீரகம் மிலாற்றினாலும் அடிக்கப்படும். So some crops need gentle treatment, whereas some crops need tough treatment. So the word discretion refers to careful and skillful judgment. இங்கே பார்க்குறோம், அவனுடைய தேவன் அவனை நன்றாய் போதித்து அவனை உணர்த்துகிறார். So the farmer's wisdom is a gift from God. Even in the most ordinary areas of life, such as farming, God is a true source of skill and success. See, he is able to teach the farmer how he must handle the crops. So ஒரு விவசாயிக்கு கர்த்தர் வந்து இந்த காரியங்கள் இதை செய்ய வேண்டும் என்று சொல்லி அவங்கள டீச் பண்ணும்பொழுது, நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆதாம் ஏவாள் கிட்டக்க ஆண்டவர் முதல் முதல்ல கொடுத்த ஜாபே விவசாயம்தான். நீங்கள் போய் தோட்டத்தை பண்படுத்துங்க, அதை வந்து அதில் வந்து ஃப்ரூட் ட்ரீஸ் எல்லாம் வந்து வைக்கும்படியாக வைத்து அதை வந்து அதன் மூலமாக அவங்க வந்து தன்னுடைய ஜீவியத்தை நடத்தும்படியாக தான் முதலாக தேவன் அதை இது பண்ணுறார். அதுக்கப்புறம் போக போக மற்ற ஸ்கில்ஃபுல் அந்த ஆர்ச்சரி வந்தது. அதுக்கப்புறம் இரும்பு வைத்து வேலை செய்தாங்க, பொண்ணு வெள்ளி எல்லாம் வைத்து வேலை செய்கிறதை பின் நாட்களில் நம்ம பார்க்கிறோம். அதனால் எனிதிங், அதாவது இந்த விஷயத்தெல்லாம் போய் நான் ஆண்டவர்கிட்ட கேட்கலாமா அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்காத படிக்கு, either it is a small thing or a big thing, God knows. அதாவது சிலருக்கு வந்து சாதாரணமாக சொல்லி இதை செய்யுங்க அப்படின்னு சொன்னாலே செஞ்சிருவாங்க. சிலரெல்லாம் என்ன பண்ணணும், அடி வாங்கினாதான் அவங்க போய் அதை செய்வாங்க. சில பிள்ளைகளை நான் சொல்கிறேன். ஸோ அது பெற்றோருக்கு தெரியும் யார் யாரை எப்படி டீல் பண்ணுறது அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி நம்முடைய ஆண்டவர் நம்முடைய தகப்பனாக இருக்கிறாரு. So he knows how to deal with his children. அதனால தான் ஆண்டவர் வந்து அடித்தாலும் அவர் சொல்கிறாரு, உலக பிரகாரமாக இருக்கிற தகப்பன்மார்கள் உங்களுக்கு வந்து சிட்சிக்கும் பொழுது நீங்கள் அவங்களுக்கு அடங்கி நடக்கலையா, அப்போ ஆவிகளின் பிதாவுக்கு நீங்கள் எவ்வளவு அதிகமாக நீங்கள் வந்து அடங்கி நடக்க வேண்டும் என்று சொல்லி நம்ம எபிரேயரில் நம்ம வாசிக்கிறோம். See how much more you should, அதாவது 12:6 நம்ம வாசிக்கிறோம், கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்து கொள்கிற எந்த மகனையும் தண்டிக்கிறார் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லியிருக்கிற புத்திமதியை மறந்தீர்கள். நீங்கள் சிட்சையை சகிக்கிறவர்களாயிருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார். தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ?
எல்லாருக்கும் கிடைக்கிற சிட்சை என்று சொல்லி பார்க்கிறோம். அன்றியும் நம்முடைய சரீரத்தின் தகப்பன்மார்கள் நம்மை சிட்சிக்கும் போது அவர்களுக்கு நாம் அஞ்சி நடந்திருக்க, நாம் பிழைக்கத்தக்கதாக ஆவிகளின் பிதாவுக்கு வெகு அதிகமாய் அடங்கி நடக்க வேண்டும் அல்லவா? இங்க பார்க்கிறோம், இவரோ தம்முடைய பரிசுத்தத்துக்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே நம்மை சிட்சிக்கிறார். So God knows how to deal with us. So அந்த நேரத்தில் ஆண்டவருடைய சிட்சை நம்மக்கிட்ட வரும்பொழுது ஆண்டவர் அவருக்கு தெரியும் நம்ம எப்படி நடத்தணும்னு. அப்படிப்பட்ட காலங்கள் அதனால தான் எழுதப்பட்டிருக்கிறது, எந்த சிட்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும். அடி வாங்கும் பொழுது அது சந்தோஷமா இருக்காது, வலிக்க தான் செய்யும். ஆனால் ஆகிலும் பிற்காலத்தில் அதில் பழகினவர்களுக்கு அது நீதியாகிய சமாதான பலனை தரும். ஆகையினால் நெகிழ்ந்த கைகளையும் தளர்ந்த முழங்கால்களையும் நீங்கள் திரும்ப நிமிர்த்தி முடமாயிருக்கிறது பிசகி போகாமல் சொஸ்தமாகும்படிக்கு உங்கள் பாதங்களுக்கு வழிகளை செவ்வைப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நம்மை நடத்துவாராக. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே. இந்த வசனங்களுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, எந்த கிராப்பை எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு விவசாயிக்கு தெரிகிறது ஆண்டவரே. அதை பார்க்கிலும் ஆண்டவரே, நீர் எங்களை நடத்துகிற ஒரு நல்ல மேய்ப்பனாக இருக்கிறீர். Lord, you know how to lead us, Father. ஆண்டவரே, எங்களை சிட்சித்து நடத்த வேண்டுமானால் சிட்சித்து நீர் நடத்துகிறீர் கர்த்தாவே. அது எங்களுடைய பிரயோஜனத்துக்காக நீர் அதை செய்கிறீர் என்பதை நாங்கள் உணர்ந்து இன்னும் அதிகமாய் நாங்கள் உம்மை அண்டிக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning.